Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
சுவிசேஷ ஊழியத்திற்காக கொடுப்பது, சுவிசேஷ ஊழியத்துக்காக கொடுப்பது இது குறித்து இன்றைக்கு சில காரியங்களை சொல்ல போறேன். சுவிசேஷ ஊழியத்துக்காக கொடுப்பது. திருப்போம் மார்க் பத்தாம் அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய வசனங்கள். அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் இம்மையிலே துன்பங்களோட கூட நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அற்புதமான ஒரு வசனம். பேதுரு இயேசுவை பார்த்து கேட்கிறான் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே என்று சொல்ல தொடங்கினான். சொல்ல தொடங்கின உடனே இயேசு ரிப்ளை பண்ண தொடங்கிட்டாரு. அவன் சொல்றான், எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோம் ஆண்டவரே, நாங்கெல்லாம் எல்லாத்தையும் விட்டு வந்திருக்கிறோம். அன்னையிலிருந்து பாருங்க, பேதுரு அதை பேசுறதே நிறுத்திட்டான். எவ்வளவு விட்டுட்டு வந்தேன்னு சொல்றதே கிடையாது. என்னத்தெல்லாம் விட்டுட்டு வந்தேன்னு சொல்ற ஆளுங்களே சரி கிடையாது. ஏனென்றால் அவர்கள் விட்டதை தான் பெருசா நினைக்கிறாங்க, அவர்கள் பெற்றதை பெருசா நினைக்கிறது கிடையாது. அதனாலதான் நான் விட்டதை பேசுறதே கிடையாது, நான் பெற்றிருக்கிறது தான் பேசுறேன். ஏனென்றால் நான் விட்டதை விட நான் பெற்றிருக்கிறது ஏராளம். இந்த சில காரியங்களை விட்டிருக்கலாம், ஆனால் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதோட ஒப்பிட்டு பார்த்தால், கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை கூட ஒப்பிட்டு பார்த்தால் நான் விட்டதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் விட்டதுனால ஒன்று இழந்து போகவே கிடையாது. நான் எதெல்லாம் விட்டேனோ அதனால நான் ஒன்று இழந்து போகவே கிடையாது. இன்றைக்கு ஒரு ரிக்ரெட் கிடையாது, ஒரு வருத்தம் கிடையாது. எனக்கு எதை விட்டேன்றதை பற்றி ஒரு வசனம் கிடையாது, ஒரு வருத்தம் கிடையாது. ஏனென்றால் என்னை விட்டு என்னை ஓட்டாண்டி ஆக்கல கர்த்தர். என்னை விட்டவனை கொண்டு வந்து எனக்கு ஆயிரம் மடங்கு எனக்கு அவர் உதவி செய்திருக்கிறார், எனக்கு ஏராளமாய் தந்திருக்கிறார். ஆகவேதான் இந்த ஆண்டவரை குறித்து பிரசங்கிப்பதிலே எனக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்கிறது. ஆகவே விட்டதை குறித்து பேச வேணாம். நிறைய பேருக்கு பாருங்க சாட்சி, நான் இது கர்த்தருக்காக நான் இதை விட்டேன், கர்த்தருக்காக நான் வேலையை விட்டேன், கர்த்தருக்காக நான் ஊழியத்துக்கு வந்தேன், கர்த்தருக்காக நான் அதை விட்டுட்டு வந்தேன், இதை விட்டுட்டு வந்தேன், இதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. கர்த்தர் இவங்களை எதுக்கு ஊழியத்துக்கு அழைச்சாரு? தேவகுமாரன் எப்படி பரலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு இறங்கி வந்தாருன்னு அதை குறித்து சொல்ல சொன்னா இவங்க என்னமோ பரலோகத்துல இறங்கி வந்த மாதிரி, இவங்க ஏதோ பரலோக பதவியை துறந்து இவங்க ஏதோ எங்கேயோ உயரத்துல உட்கார்ந்து இருந்த மாதிரியும் அதை விட்டுட்டு இறங்கி வந்த மாதிரியும் இவங்க ஏதோ விட்டு இறங்கி வந்தாங்கன்றதை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் விட்டதெல்லாம் குப்பை, ஒண்ணுமே இல்லை. பவுல போதுன்னு சொல்றா, நான் அதெல்லாம் குப்பையாக எண்ணுகிறேன், குப்பையாக எண்ணுகிறேன், நத்திங், ஒண்ணுமே இல்லை. கிறிஸ்துவ அறியும் அறிவை ஒப்பிட்டு பார்த்தால், இந்த கிருபையின் ஐஸ்வர்யம் எனக்கு கொடுத்திருக்கிற காரியங்களை ஒப்பிட்டு பார்த்தால் நான் விட்டவைகள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. அருமையானவர்களே, நாம் பெற்றதை குறித்த ஒரு பெரிய அறிவு உண்டாகும் போது நம்ம விட்டதை பற்றி பேசவே மாட்டோம். எனக்கு சில ஊழியக்காரங்கள் அப்படி சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்க என்னமோ பெருசா விட்டு ஆண்டவருக்காக தியாகம் பண்ணி இவங்களுக்கு வந்த மாதிரி சொல்லும் போது என்னமோ ஆண்டவர் சின்னவர் மாதிரி இவங்க பெரிய உன்னதமான பதவியிலிருந்து உன்னதமான வேலையிலிருந்து விட்டுட்டு இவங்க வந்து இந்த அற்ப வேலைக்கு வந்திருக்க மாதிரி, எதுக்கு இதுக்கு வரணும்? நான் அற்பமான காரியத்தை விட்டு உன்னதமான இந்த வேலைக்கு வந்திருக்கிறேன். நான் இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருந்தாலும் அது சாதாரண ஒரு காரியம் தான். இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு பெரிய சாதனைகளை படைத்திருந்தாலும் கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்கு அதெல்லாம் ஒப்பாகாது. ஆகவே இப்படி நம்முடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும், இப்படி யோசிக்க ஆரம்பிக்க வேண்டும், சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும். ஆகவே சுவிசேஷத்து நிமித்தம் எவனாவது, நல்லா கவனிங்க, சுவிசேஷ நிமித்தம் வீட்டை, சகோதரிய, சகோதரர்களை, தகப்பன, தாய, மனைவி, பிள்ளைய, நிலங்களை எவனாவது விட்டால் அவனுக்கு இம்மையிலே, எல்லாரும் சொல்லுங்க இம்மையிலே. இந்த வசனத்துல சில காரியங்கள் எல்லாம் அப்படியே அண்டர்லைன் பண்ணி ஸ்டார் போட்டு மஞ்சள்ல, சிவப்புல, ப்ளூல எதுலயாவது மார்க் பண்ணி அப்படியே அதை பார்க்கணும். இம்மையிலே, எல்லாரும் சொல்லுங்க இம்மையிலே. நிறைய பேர் பரலோகம் பரலோகம் பரலோகம்ன்றாங்க கிறிஸ்தவங்க. நாங்கெல்லாம் பெந்தோஸ்துல பரலோகம் பரலோகம் பரலோகம்னே தான் சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க. பரலோகத்துக்கே ரெடி ஆயிட்டு இருந்தோம். பூலோகத்துல யூஸ்லெஸ் ஆயிட்டோம். ஒரு பிரயோஜனம் கிடையாது. பூலோகத்துல எங்களால ஒரு ஆளுக்கு பிரயோஜனம் கிடையாது. காலனாக்கு லாயக்கு இல்லாதவர்களாக பூலோகத்துல அப்படி மாறிட்டோம். ஏன்னா பரலோகம் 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 எப்ப பார்த்தாலும் பரலோகம் வர நேரத்துல வரட்டுங்க. பரலோகத்தை கர்த்தர் நமக்காக வச்சிருக்காரு, நம்மளை கொண்டு போறாரு, எல்லாம் உண்மைதான். நான் பரலோகத்தை பற்றி எல்லாம் பேசியிருக்கேன். ஆனா சொல்றேன், இப்ப பூலோகத்துல இம்மையிலே, இம்மையை குறித்து காரியங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இம்மையிலே, எல்லாரும் சொல்லுங்க இம்மையிலே, துன்பங்களோட கூட. துன்பங்களோட கூடனா கர்த்தர் துன்பத்தை கொடுக்கிறவர் அல்ல. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது, அவன் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கும்போது, அவனுடைய ஆசீர்வாதம் பெருகும் போது அநேக பொறாமைகளும் எரிச்சல்களும் காரியங்களும் இந்த உலகத்துல அவனுக்கு எதிராக கிளம்புகிறது. அதைத்தான் சொல்லி இருக்குது. அப்படிப்பட்ட துன்பத்தை தான் சொல்லி இருக்குது. நம்ம படுற துன்பத்தெல்லாம் சில நேரம் கர்த்தர் தான் அனுப்பிச்சாருன்னு கர்த்தர் பேர்ல போட்டுறது எல்லாரும். துன்பத்தை கர்த்தர் எனக்கு தரல. இந்த உலகத்துல நல்லா இருந்தா துன்பம் கண்டிப்பா ஆயிரம் பேர் அப்படியே பாக்குறான் இல்லையா, அப்படியே எரிச்சலும் பொறாமையும் அந்த வன் கண்ணுன்னு எழுதியிருக்குது அந்த மாதிரி அந்த கண்ணே அப்படியே பத்து மடங்கு பெருசாயிடுது. இப்படி பாக்குறான், எப்படி இது, எப்படி இப்படி இருக்காராக, எப்படி இப்படி பண்றாரு அப்படின்னு அவனுக்கு அப்படி ஆகுது. அந்த துன்பத்தை தான் சொல்லி இருக்குது. இம்மையிலே எந்த அளவுக்கு ஆசீர்வதிப்பாரா, உங்களுடைய ஆசீர்வாதம் பெரிய பிரச்சனையா மாறி அதனால உங்களுக்கு துன்பம் வர்ற வரைக்கும் ஆசீர்வதிப்பாரு. உங்களுடைய ஆசீர்வாதம் பெரிய ஒரு ஆசீர்வாதமா இருந்து அதனால உங்களுக்கு ஏராளமான உபத்திரவங்கள் பலரால உண்டாகிற அளவுக்கு, அந்த அளவுக்கு உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார்னு சொல்றாரு. எதையாவது விட்டால் அவர் சொல்றாரு, இம்மையிலே நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இம்மையிலே மறுமையிலே ரெண்டுத்தையும் சொல்லி இருக்குது. அநேகர் இன்றைக்கு கிறிஸ்துவுக்காக நிறைய காரியங்களை விட்டுருக்கிறோம், சுவிசேஷத்து நிமித்தம் விட்டுருக்கிறோம். இது வந்து சுவிசேஷ நிமித்தம் ஒரு வெறும் ஊழியக்காரர்களை பற்றி இல்ல, பேதுரு ஊழியக்காரரு அவரை பற்றி தான் சொல்லியிருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. யாராவது சுவிசேஷத்து நிமித்தம் நீங்க எதையா விட்டுருக்கீங்களா? இன்றைக்கு அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் தங்களுடைய வீடுகளிலே வெறுத்து ஒதுக்கி தள்ளப்பட்டு பகைக்கப்பட்டு உங்களுடைய சொத்துக்கள்லாம் பிடுங்கப்பட்டு கூட இருக்கலாம், வீடுகள் நிலங்கள்லாம் உங்கள் கையை விட்டு போயிருக்கலாம், இப்படி எல்லாம் நடந்திருக்கலாம். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, இம்மையில அது நூறத்தனையாக தருகிறாராம். நூறத்தனையா தர்றார். ஏன் நூறத்தனையா? சுவிசேஷத்து நிமித்தம் எவனாவது ஒரு காரியத்தை விடும்போது அது நூறத்தனையா ஏன் தருகிறார்? சுவிசேஷத்துக்காக நாம் கொடுக்கும் போது, சுவிசேஷத்துக்காக அதை அதை விட்டு கொடுக்கும் போது எதற்கு நூறத்தனையாக தருகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க வேணும். அநேகருக்கு முதல் பிரச்சனையே என்னன்னா, நூறத்தனையா எனக்கு எதுக்குங்க, எனக்கு இருக்கிறதே போதும், இதுவே போதும், நூறத்தனையா எனக்கு தேவையே இல்லை. இதுதான் பாருங்க மனுஷன் கிறிஸ்தவ மக்களிடத்திலே இருக்கிற ஒரு பெரிய விரோதி என்னன்னு சொன்னா, இந்த போதும் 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 எனக்கு வேண்டாங்கிற ஒரு மாயையான ஒரு திருப்தி. அவன் சொல்றான், எனக்கு வேண்டியதெல்லாம் இருக்கியா, எனக்கு நல்லா, எனக்கு ஒரு பென்ஷன் வருதியா, எனக்கு வீடு கட்டேயா, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு பேங்க்ல கொஞ்சம் காசு போட்டேன், மாசம் மாசம் எனக்கு வந்துருதியா, எனக்கு சாப்பாட்டுக்கு போதும், எனக்கு பெட்ரோலுக்கு போதும், எனக்கு மருந்துக்கு போதும், எனக்கு இதுக்கு போதும், அதுக்கு போதும், எனக்கு எல்லாம் இருக்குது, போதும், எனக்கு போதும். இது ஒரு தவறான ஒரு காரியம் என்று நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு போதும் சரி, ஆனா நீங்க தான் உலகமா? நீங்க உங்களுக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்களா? உங்களுக்கு சாப்பாடு கிடைச்சா போதும், உங்களுக்கு வீடு கிடைச்சா போதும், உங்களுக்கு இருந்தா போதும், உங்களுக்கு கிடைச்சா போதுங்கிற வாழ்கிறது அது கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாது. கர்த்தர் உங்களை எதுக்காக இந்த உலகத்துல வைத்திருக்கிறார் நினைச்சு பாருங்க. எதுக்காக இந்த உலகத்துல வைத்திருக்கிறார்? இந்த உலகத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் சுவிசேஷத்தை கேட்காதவர்கள் இருக்கிறார்கள். இந்த சுவிசேஷத்தை கேட்காத மக்கள் சுவிசேஷத்தை கேட்க வேணும். ஆண்டவர் அறியாத மக்கள் ஆண்டவர் அறிந்து கொள்ள வேணும். இந்த ரட்சிப்பின் வழியை புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ள வேணும். இந்த இயேசுவிடத்துல வர வேண்டும். இதுக்காக தான் ஆண்டவர் உலகத்துல உங்களை வைத்திருக்காரு. எதுக்கு சபையை வச்சிருக்காரு நினைக்கிறீங்க? நம்ம அழகா கட்டடம் கட்டி அதுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு குளிர் காயத்துக்காகவா? கிடையாது. சபை எதுக்கு வைத்திருக்கிறார்? சபை எதுக்கு வைத்திருக்கிறார்னா, இங்க வந்து வசனத்தால போதிக்கப்பட்டு பலப்பட்டு கிறிஸ்துவின் காரியங்களை அறிந்து கொண்டு அநேகருக்கு போய் நாம் எடுத்து சொல்லும்படியாய், நாம் வேலை செய்யற இடங்களிலே, நாம் இருக்கிற இடங்களிலே அநேகருக்கு இந்த இயேசுவை நாம் அறிவிக்கும்படியாய், அநேகரை இந்த ரட்சிப்பின் பாதையில் நடத்தும்படியாய், அழிந்து போகிற ஆத்துமாக்களை கர்த்தரிடத்தில் கொண்டு வரும்படியாய் தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே தான் நான் போதும் போதும் சொல்றதே கிடையாது ஆண்டவர்கிட்ட. இருக்கீங்களா? நான் சொல்ல மாட்டேன், போதும் ஆண்டவரே எனக்கு இருக்கு போதும்.
எனக்கு இது போதும் ஆண்டவரே. கிடையாது. நான் சொல்றேன், இன்னும் வேண்டாம் ஆண்டவரே. ஏன்னா இன்னும் பெரிய பெரிய திட்டங்கள்லாம் வைத்திருக்கிறேன், இன்னும் பெரிய பெரிய காரியங்கள்லாம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். எனக்காக அல்ல, கர்த்தருடைய நோக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாக, இந்த பூமியில நிறைவேறும்படியாக, உலகத்தின் சர்வ சிருஷ்டிக்கும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். அதற்கு நான் ஆதரவாக இருக்க வேணும், அதற்கு நான் உதவியா இருக்க வேணும், அதற்கு நான் பல காரியங்களை செய்ய வேண்டும். அதற்கு எனக்கு உம்முடைய ஆசீர்வாதம் தேவை, பெருக்கம் தேவை, ஏராளம் தாராளம் தேவைப்படுது ஆண்டவரேன்னு சொல்லி அப்படி விரும்ப வேண்டும். அதுதான் ஒரு ஹெல்த்தி கிறிஸ்டியனுக்கு அடையாளம், கிறிஸ்தவனுக்கு அடையாளம். எத்தனை பேர் இன்றையில இருந்து அப்படி என்ன போறீங்க? என்ன பேசிட்டு இருக்கிறேன்? சுவிசேஷத்துக்கு கொடுக்கறத பற்றி பேசிட்டு இருக்கிறேன். சுவிசேஷத்துக்கு கொடுக்கிறவன ஆண்டவர் ஏன் நூறத்தனை ஆசீர்வதிக்கிறாருன்னு சொன்னா, சுவிசேஷ வேலை கர்த்தருடைய பார்வையில, கர்த்தருடைய எண்ணத்தில, திட்டத்தில நம்பர் ஒன். உலகமெங்கும் சென்று சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிகள்னு சொல்லி இருக்கிறாரு. அப்படி சொன்னவர் அந்த வேலையே மனசுல வச்சிருக்கார், அதுக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டு வருகிறார். அதோடைய பார்வையில அவருடைய எண்ணத்தில நம்பர் ஒன்னா இருக்கிறபடினாலே அதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்கிறவனுக்கு இன்னும் உன்னுடைய கரத்தை பலப்படுத்துகிறார். சுவிசேஷத்துக்கு கொடுக்கிறவனுக்கு அவர் சொல்றார், நான் நூறத்தையா கொடுக்கிறேன், ஏன்னா நீ இது கொடுக்கிற, இது கொடுக்கிறவனுக்கு தான் இன்னும் ஆசீர்வதிக்க போற, நீ என்ன கொடுக்க கொடுக்க நீ வந்து கொண்டு வந்து கொட்ட போறேன்னு சொல்லி அவனுக்கு இன்னும் அதிகமாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆகவே இந்த போதும் என்கிற தவறான மாயையான ஒரு ஆவிக்குரிய இந்த ஒரு எண்ணத்தை அகற்ற வேண்டும். போதும் என்கிற திருப்தி வேறங்க, இது வேற. இது வந்து இது மாய, இது ஒரு தப்பான ஒரு எண்ணம். நம்ம வந்து ஒரு ஒரு எல்லைக்குள்ள அது வைத்திருது, தேவனுடைய திட்டத்தை நோக்கத்தை நிறைவேற்ற விடாமல் அதை தடுத்து விடுகிறது. ஆகையால் அதை போக்க வேண்டும் வேண்டும். கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், எனக்கு பெரிய வெற்றிகளை தர வேண்டும், என்னை முன்னேற்ற வேண்டும் வாழ்க்கையில. என் வாழ்க்கையில நான் முன்னேறினா நான் இன்னும் அநேக காரியங்களை நான் செய்து முடிப்பேன் இந்த உலகத்தில் என்கிற அந்த பெரியான தேவ தரிசனத்தை நம்முடைய தரிசனம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். சுவிசேஷ ஊழியம் என்பது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தரிசனமாய் இருந்தால் அதற்காக நாம் வாழுவோம். சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாழுவோம். அதற்கு நிறைய காசு தேவைப்படுது. அதுக்கு சொல்றாரு கர்த்தர், நூறத்தனி ஆசீர்வதிக்க போறேன், ஏன்னா இதுக்கு தான் நிறைய தேவைப்படுது.